iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய தோழுக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க கனகராஜ் ஐயா இருக்கார். அறிமுகம் தேவையில்லை, அவ்வளோ வீடியோக்கள் போட்டிருக்காரு. பாரம்பரியமான வைத்தியர்கள், சித்த வைத்தியர்கள் கண்டிப்பாகவே நீங்கள் வெளியுலகத்தை வரணும். நிறைய மூலிகைகள் பற்றி பேசியிருக்கீங்க, இல்லை பண்ணியிருக்கீங்க, நிறைய நோய்களை குணமாக்கிருக்கீங்க. எப்படி வெளியே வர தெரியலன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய வைத்தியசாலை தேடி நான் வரேன். ஐயா, இன்றைக்கி என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா பண்ணைக்கீரை கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், ம்,
இதில் ஆண் பெண் இரண்டுமே இருக்குது. இதை ஜூம் பண்ணி காமிக்கும்போது தான் தெரியும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை கலராக இருக்கக்கூடிய தண்டு, அதாவது பச்சை கலராக தண்டு இருக்கக்கூடியது பெண், சிவப்பு கலராக இருக்கக்கூடிய தண்டு இருக்கக்கூடியது ஆண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண் பெண் மூலிகைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இருக்கும். இதில் ஐயா என்ன மாதிரியான மருத்துவ குறிப்பு சொல்ல போகிறான்னு பார்க்கலாம். ஐயா, இந்த பண்ணைக்கீரையில் மக்களுக்கு தேவையான மருத்துவ குறிப்புகள் என்ன சொல்ல போகிறீங்க? ஏன்னா இது உண்ண மறந்த உணவு, அழிஞ்சு வரும் மூலிகைன்னு கூட சொல்லலாம்.
உண்மை.
சொல்லுங்கள் ஐயா.
இந்த பண்ணைக்கீரை பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாக தரிசு நிலங்கள்ல அல்லது நீர்ப்பாங்கான இடத்துல எங்கே வேணாலும் வளரக்கூடிய ஒரு மூலிகை இனம்.
ம்
அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு பிரதான உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் தான். இப்போ இருக்கிற மாதிரிலாம் காய்கறிகள்லாம் கிடையாது.
ம்
தினம் ஒரு மாதிரி சாம்பார் வச்சு பொரியலோடு சாப்பிட்றதுக்கு.
ம் ம்
மக்களோட முக்கிய தொழில் என்னென்னா விவசாயம். விவசாய வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வரும்போது ஒவ்வொரு காட்டு வரப்பில் இருக்கக்கூடிய, அதாவது இது மாதிரி இந்த பண்ணைக்கீரை, தொய்யக்கீரை, அது பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, இது மாதிரி கொண்டு வந்து அதை தான் சமைச்சு சாப்பிடுவாங்க.
ம் ம் ம்
அதான் ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் பரிமாற்றம் பண்ணிக்குவாங்க. உன் வீட்டில் என்ன அப்படின்னாக்கா என் வீட்டில் பண்ணைக்கீரைம்பாங்க. சரி ஒரு கப்பு எனக்கு கொடு, நான் தொய்யக்கீரை கடைஞ்சிருக்கேன், நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான் பண்ணுற பரிமாற்றம் பண்ணி தான் சாப்பிட்டாங்க.
<laughs> ரொம்ப அருமையாக இருந்தது. ஆமாம் ஆமாம். ம்
கீரை மட்டுமே மக்களுக்கு வந்து ஒரு பிரதான உணவு.
பிரதம உணவாக இருந்தது.
அதாவது வந்து குழம்பு வகைகளில் பார்த்திங்கன்னா அது இருந்தது.
சூப்பர். ஆ
இந்த பண்ணைக்கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இதை மட்டும் நான் குறிப்பாக இப்போ பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆறாத புண்களை ஆற்றக்கூடிய தன்மை இந்த பண்ணைக்கீரைக்கு இருக்குது.
ம் ம்
உடலில் எந்த பாகத்தில் எங்கே அதாவது புண்கள் இருந்தாலும், புறையோடிய புண்கள் இருந்தாலும், அல்லது அது கட்டிகளாக வேறு உருமாற்றம் ஆகியிருந்தாலும் அப்படி இருக்கக்கூடிய செல்களை வந்து அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பண்ணைக்கீரைக்கு இருக்குது.
ம் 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 ம்
இந்த பண்ணைக்கீரையை பார்த்தீங்கன்னா நம்ம சூரணம் பண்ணி தினசரி பொடியாகவும் சாப்பிடலாம், அல்லது உணவு முறையில் வாரம் ஒரு முறை ரெண்டு முறை உணவு முறையில் பருப்பில் கடையலாம், அல்லது சாதாரணமாகவே நம்ம வந்து இதை கடைஞ்சி சாப்பிடலாம்.
ம் ம்
அப்படி சாப்பிடும்போது ரத்தத்தை சுத்தி பண்ணுது, முக்கியமாக ரத்தத்தை சுத்தி பண்ணுது.
ம் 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 ம்
அடுத்தது வந்து உடலில் தேவையற்ற அந்த நச்சு கழிவுகள், கட்டிகளை உருவாக்கக்கூடிய நச்சு கழிவுகள், அந்த செல்களை வந்து அழிக்கக்கூடிய தன்மை இந்த பண்ணைக்கீரைக்கு இருக்குது.
ம் ம் ம்
அதனால் இந்த பண்ணைக்கீரையை வந்து பார்த்திங்கன்னா இதை பயிர் பண்ணுறதுக்கு பெரிய விஷயம் இல்லை. இந்த ஒரு பூ போதும், ஒரு 100 செடியை உருவாக்கலாம்.
கண்டிப்பாக.
இதை கொண்டு போய் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாலும் உதிரி விட்டிங்க அப்படின்னா இதிலிருந்து செடி வரும்.
ஆமாம், இப்படி பிச்சு அதை தூக்கி இப்படி போடலாம்.
ஆமாம், உதிரி விட்டிங்க அப்படின்னா இதிலிருந்து நிறைய செடிகளை உருவாக்கலாம் நாம்.
ம்
இதெல்லாம் அழிந்து வரும் ஒரு மூலிகை இனம்.
ம் கண்டிப்பாக ஐயா சொல்லுங்கள்.
ஆமாம், அதனால் எல்லோரும் இதை பயன்படுத்தணும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் இதை பற்றி ஒரு நான் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா.
ஆ ம் ம்
இதை என்ன பண்ணுவோம், அந்த காலத்தில் இந்த கலக்கா தோட்டத்தில், வேர்க்கடலை தோட்டத்தில் கலக்கா போடுவோம் இல்லையா?
ம் ம் ம்
அப்போ இது நல்லா சாஃப்டாக இருக்கும், இப்படி தேய்ப்போம்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது அழகாக இருக்குல்ல அப்படின்னு சின்ன குழந்தை நாங்கள் விளையாடின போது அனுபவம் இருக்குது.
நல்லா ஸ்பரிசம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், ரொம்ப அருமையாக, ரொம்ப மசாஜ் பண்ணுற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம் ஆமாம். ஆ.
நேர்களே, இது வந்து பண்ணைக்கீரை. கண்டிப்பாக ஐயா சொன்ன மாதிரி இதுதான். அந்த காலத்தில் பண்ணைக்கீரை சாப்பிட்டவங்களுக்கு பைல்ஸே வரல. இதுதான் உண்மையான விஷயம். யார் வேணாலும் கேட்டு பாருங்கள். ஏங்க, நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் அறிவாளிங்க, நம்மெல்லாம் அறிவாளியே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நம்முடைய வாழ்வாதாரம் மாறி போச்சு, லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு, உணவு முறை மாறி போச்சு. என்ன சாப்பிட்றதுன்னு கூட நமக்கு தெரியலன்னு சொல்ல வரேன். அந்த காலத்தில் பண்ணைக்கீரை சாப்பிட்டவங்களுக்கு பைல்ஸ் வரல, சரிங்களா? மூலாதாரம் சூடு இல்லை, சரிங்களா? பெரும்பாலும் அவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது உடல் குளிர்ச்சியாக வச்சுக்கிச்சு. இப்போ வெயில் நின்று பேசிட்டுக்கிறோம். அந்த காலத்தில் வீட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, வயல் வெளில வேலை செய்வாங்க. வீட்டுக்கு போகும்போது பண்ணைக்கீரை ஒரு 4 கீரை, அருமா பார்த்தீங்கன்னாக்கா மூக்கரை ஒரு 4, அருமா தொய்யாக்கீரை ஒரு 4, மயில் சீக்கை கீரை ஒரு 4, பருப்பு கீரை ஒரு 4, அதாவது குப்பைக்கீரை ஒரு 4, இப்படி எல்லா கீரையும் ஒரு 4 நாள் மடியில் பொம்பளைங்க பெண்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த காலத்தில் அம்மா எடுத்துகிட்டு போவாங்க, பாட்டி எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா கீரையும் போட்டு குழம்பு கடைஞ்சி அந்த காலத்தில் களி சாயந்தரம் வச்சு சூடு சூடாக சாப்பிடுவாங்க. சாயந்தரம் சூடாக சாப்பிடுவாங்க, சரிங்களா? அது என்றது ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஏன் சாயந்தரம் சூடாக சாப்பிட்டாங்க, சுட சோறுன்னு சொல்லுவாங்க, ஏன் சாப்பிட்டாங்க, சுடக்களின்னு சொன்னாங்க, ஏன் சாப்பிட்டாங்கன்னு சொல்லுவோம். சார், நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த பண்ணக்கீரையை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கும் போது என்னென்னா பைல்ஸ் கம்ப்ளைண்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் வரவே வராது. எத்தனை நாள் எடுத்துக்கணும்? ஒரு 15 நாள் எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்கணும்? கீரையை கடைஞ்சும் சாப்பிட்லாம், இதை சூப்பாகவும் சாப்பிட்லாம், சரிங்களா? சாப்பிட்டு வந்தீங்கன்னா பைல்ஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் வராது. உடல் குளிர்ச்சியாகும், ரத்தம் தூய்மையாகும், குடலில் இருக்கிற புண்கள் ஆறும், மலவாய் ஆசனவாயில் இருக்கிற புண்கள் ஆறி ரொம்ப அருமையாக இருக்கும். ஒருவேளை கேட்பீங்க, ஐயா வெளி மூலம் வந்தவங்களுக்கு என்ன பண்ணணும்? இதே மாதிரி 15 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. காரம் இல்லாத உணவுகள் சாப்பிடுங்க. நிறைய மோர் எடுத்துக்கோங்க. நிறைய பார்த்தீங்கன்னாக்கா நீர் காய்கறிகள், பழங்கள் எடுத்துக்கோங்க. துவர்ப்பான பழங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து வெளி மூலம் இருக்கிறவங்களுக்கு துத்தி இலையை நல்லா விளக்கெண்ணெயில் வதக்கி கோவணம் மாதிரி கட்டிக்கோங்க ஒரு 15 நாளைக்கு. அது உள்ள சுருங்கி போயிடும். இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா மூலாதாரம் சூடு இல்லாமல் ஆண் பெண் இருபாலருமே ஆரோக்கியமாக வாழலாம். யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. அதாவது உடல் குளிர்ச்சியானவங்க சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டவங்க என்ன ஆகும்? வலிப்பு வரும், ஃபிக்ஸ் வரும், அவ்வளோதான். ஏன்னா உடல் குளிர்ச்சியானவங்க இதை சாப்பிடக்கூடாது. மற்ற அனைவருக்கும் இது உகந்த உணவாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இதில் விட்டமின் சி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதில் கால்சியம் இருக்குது, அயன் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரத்த ஓட்டத்தை சீர் செய்யும். அதே மாதிரி உடலுக்கு உறுதி கொடுக்கும், உடலில் இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்தும். இதில் அயன் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த உணவாக இருக்குது, ஒரு ஆன்டிபயோட்டிக்காக இருக்கும், சரிங்களா? இந்த கீரை பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமான கீரை. இது உண்ண மறந்த உணவு அப்படின்னு கூட சொல்லலாம். எங்கேயாவது பண்ணைக்கீரை கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இல்லைனாக்கா நான் சொன்னல அது மாதிரி விதையை வாங்கி வீட்டு ஓரம் போட்டீங்கன்னா கூட அது பாடு தன்னால் முளைஞ்சு கிடக்கும். நீங்கள் தாராளமாக கீரை குழம்பு வச்சு சாப்பிட்டு வந்துனே இருக்கலாம். அருமையாக வாழ்க்கையை என்ன சொல்கிறது, சந்தோஷமாக அனுபவித்து வரலாம், நோய் நொடி இல்லாமல் வாழலாம். அப்படிப்பட்ட ஒரு இயற்கையான கீரைகள் தான் பார்த்தீங்கன்னா இதில். இந்த எல்லா கீரைகளும் சாப்பிட்டா போதுங்க, நோய் நொடியே வராதுங்க. அந்த கீரையில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. நம்ம வேறு வீடியோவில் ஒவ்வொரு கீரையாக பார்ப்போம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரைதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.